பல்லாயிரக்கணக்கான பெரியாரிய தொண்டர்கள் இன்றைக்கு சீமானினுடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் ஸ்தம்பித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். கிழக்கு கடற்கரை சாலையில் ECR இருக்கக்கூடிய, நீலாங்கரையில் இருக்கக்கூடிய சீமானின் வீட்டை நோக்கி கருஞ்சட்டை படை இன்று காலை முதலே அணிவகுக்க தொடங்கியது. பல்லாயிரக்கணக்கானோர் அணி திரண்டார்கள். காரணம், சீமான் ஒரு சிங்கள கைக்கூலி, சீமான் ஒரு ஆரிய கைக்கூலி என்ற முழக்கத்தை வைத்து இன்றைக்கு அவர்கள் சீமான் வீட்டை முற்றுகையிட்டார்கள். என்ன சார் இது, சீமான் சிங்கள கைக்கூலி அப்படின்னா? எஸ், ஆமா, சீமான் சிங்கள கைக்கூலி தான். எல்லாத்தையும் விரிவா வீடியோல பேச இருக்கிறேன். பெரியாரை தொடர்ந்து அவதூறு செய்தார் சீமான். அவதூறு செய்யாதீர்கள், செய்யக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆதாரம் தாருங்கள் என்று கேட்டோம். ஆதாரத்தை தர மறுத்தார். அப்பொழுதே கோவை தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள், கு ராமகிருஷ்ணன் தோழர் அவர்கள், நான் வீட்டுக்கு காலையில் வருவேன், 10 மணிக்கு எனக்கு ஆதாரத்தை தரணும்னு நின்னார். அன்னைக்கு தெரிச்சு ஓடிட்டான் சீமான். அதன் பிறகு தேதி குறித்து நாள் குறித்து பெரியாரிய தோழர்கள் உன் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று சொல்லிய வண்ணம் இன்று காலை 10 மணி முதல் ECR சாலையில், சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய சீமானினுடைய பங்களா, சொகுசு பங்களாங்க. ஆமா, எல்லாம் ஈழத்தமிழர்கள் கொடுத்த காசுல சொகுசா வாழ்றான். ஆமா, அந்த பங்களாவை முற்றுகையிடுவதற்கு பல்லாயிரக்கணக்கில் இன்றைக்கு காலை அணி திரண்டு வந்தார்கள். அணி திரண்டவர்கள் இன்னைக்கு பெரும் சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. சீமானின் உருவப்படத்தை செருப்பால் அடி, சீமானின் உருவ பொம்மையை எரித்து ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தி சீமானுக்கு இன்னைக்கு உள்ளபடியே கிளி பிடிச்சிருக்கும். ஏன்னா சீமானுக்கு தெரியும், பெரியாரிய தோழர்கள் பெரியாரியா இங்கேருந்து போனவர் தானே. இன்னைக்கு பொழைப்புக்காக சோத்துக்காக இன்னைக்கு வந்து பெரியாரை எதிர்த்து பேசலாம், சொகபோக வாழ்க்கைக்காக எதிர்த்து பேசலாம். ஆனால் இங்கே இருந்தவர் அவர். அதனால் அவருக்கு நல்லா தெரியும், கருஞ்சட்டை படை வீரர்கள் எவ்வளவு தூரத்துக்கு வேணாலும் போவாங்க, எந்த எல்லைக்கும் சென்று பெரியாருக்காக போராடுவார்கள் என்பது சீமானுக்கு தெரியும். அதனால பிள்ளைக்கு இன்னைக்கு கிளி விட்டுருச்சு. பேட்டி கொடுக்கும் போதே இந்த இருட்டில் போறவன் பயமில்லாத மாதிரியே பாட்டு பாடிட்டு போவான்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு பேட்டியிலும் அவர் என்ன செய்றாரு? பெரியாரை சீண்டுகிறார், வம்பிழுக்கிறார். எல்லாத்துக்கும் ஆதாரத்தோடு நான் பதில் சொல்ல போறேன். அதாவது இந்த ஒரு வாரமா சீமான் சொல்லக்கூடிய அத்துணை பொய்களையும் ரவரவையா உரிச்சிருக்கேன். நான் தமிழ் கேள்வியில ஆதாரங்களோடு துவைச்சு தொங்க விட்டுருக்கேன். வெட்கம் கெட்ட சீமானுக்கு நான் கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. நான் கேட்ட ஒரு கேள்விக்கு சீமானிடம் வந்து என்ன இல்லை, ஆதாரப்பூர்வமான பதிலே வரல. ஆனா திருப்பி திருப்பி உளறிட்டு இருக்காப்ல. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தங்க, நான் அதை சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள போறேன். எனக்கு செய்தியாளர்கள் மீது கடந்த 2 நாட்களாகவே வருத்தம் இருக்குது. இந்த குறிப்பா அந்த ஒரு வாரத்தில் செய்தியாளர்கள் ஆக்டிவா நல்ல பிரிஸ்கா ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்கணும். சீமான்ட்ட போயிட்டு திருமுருகன் காந்தி உங்களை பற்றி இப்படி சொன்னாரு, அவர் திருமுருகன் காந்தி ஏதாவது சொன்னாரான்னு சொல்றது, உடனே அதை கேட்டுட்டு அங்கேருந்து இங்கே வர்றது, இங்க வந்து உங்களை பற்றி சீமான் இப்படி சொன்னாரு, இதுவா ரிப்போர்ட்டர் வேலை? நம்ம ரிப்போர்ட்டர்னா எப்படி இருக்கணும்? சீமான் சொல்லக்கூடிய பொய்களை ஆதாரத்தோட அங்கேயே கேள்வி கேட்கணுமா இல்லையா? அதை இன்னைக்கு யாராவது கேட்டீங்களா? சீமான் இன்னைக்கு என்ன பொய் சொல்றாரு? இன்னைக்கு என்ன சொல்றாரு? கொளத்தூர்மணி தோழர் வம்பிழுக்கிறார். கொளத்தூர்மணி அவர்கள் சொல்லுகிறாரே, நான் வந்து துக்ளக் சோவும் துக்ளக் குருமூர்த்தியும் தான் எனக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கி கொடுத்தார்கள் என்று பேசுகிறாரே அப்படிங்கிறாரு. ஐயா ராசா, அது வந்து கொளத்தூர்மணி சொல்லல, யார் சொன்ன கருத்து? ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் சொன்னார். இன்னைக்கு நேத்தா சொன்னாரு. 2019 அவர் எழுதிய பதிவு வைரல் ஆகுது சமூக வலைதளங்கள்ல. அதுக்கு அதை பாத்தியா பார்க்கலையா? பாலசுப்ரமணிய ஆதித்தன் மிக தெளிவா சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை வாங்கி கொடுத்தது சோவும் குருமூர்த்தியும். எப்படி சொல்றாரு? நேரடியாக அவர் ஆதித்தன் அவர் ஐயா சின்னையா சிவந்தி ஆதித்தனை சென்று சந்திக்கிறார். சந்திக்கின்ற பொழுது சிவந்தி ஆதித்தன் அவர்களிடம் கேட்கிறாங்களா, யாரு? சோவும் குருமூர்த்தியும். சிவந்தி ஆதித்தன் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார் பாலசுப்ரமணிய ஆதித்தன். அவர் பதிவு பண்ணியிருக்காரா, அவர்கிட்ட கேளு. நீ வெளியில சீமான் ஒரு பையன் உட்கார்ந்துருக்கிறான், உள்ள கூப்பிடுறோன்னு உள்ள கூட்டோன்னு நீ சின்ன காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிற, ஐயா வந்து இந்த பேரை கொடுக்கணும்னு சோவும் குருமூர்த்தியும் உன்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த பேரை வந்து ஐயா சிவந்தி ஆதித்தன் அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்று பதிவு செஞ்சது யாரு? ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன். நீ எங்க வர்ற? ஏன் ஃப்ராடு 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 வேலை பண்ணாத சீமான். யார் சொன்னாங்களோ அவங்கள டைரக்டா கேளு. இந்த இதை இதை எல்லா தமிழ் கேள்வியில நானே 2 வீடியோ போட்டிருக்கேன் இதை பத்தி. செய்தியாளர்கள் சமூக வலைதளம் முழுக்க இது நிரம்பி இருக்குது. இந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க. சீமான் போய் சொன்னோன்னா மண்டைய மண்டைய ஆட்டிட்டு வராங்க. தம்பி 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 நீங்க சொல்லுங்க. தம்பி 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 பெரியாரால தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்லுங்கன்னு கேட்கறான் சீமான். ஒரு செய்தியாளருக்கு கூட தெரியல. திருக்குறள் மாநாடு நடத்தியவர் பெரியார், தமிழ்நாட்டுக்கு நல்லதா இல்லையாடா சீமான்? ஒரு ரிப்போர்ட்டர் எப்பா எழுத்து சீர்திருத்தத்தை தந்தவர் பெரியாரா இல்லையா? ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் பெரியாரா இல்லையா? அவர் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தாவிட்டால் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பிலை சமூகங்களுக்குள்ள கோயிலுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொன்ன வரலாறு போட்டோ ஆதாரம் வீடியோவோட இருக்குதா இல்லையா? நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்குதா இல்லையா? பெரியார் அதற்காக சிறை சென்றாரா இல்லையா? ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறீங்க. அவன் அவன் கதை கதையா அள்ளி விடுறான், எல்லாத்தையும் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? கோவம் வருது. இதே செய்தியாளர்களை அண்ணாமலை வந்து கேவலமா பேசிய போது என் செய்தியாளர்களை கேவலமா பேசினேன், நான் உன்னை ஒரு மேல பேசுவேன், ஒரு மேல பேசின முதல் நாள் நான் தான் அண்ணாமலையை. நான் அது வரைக்கும் யாரையும் ஒரு மேல தான் பேசுனது கிடையாது. என்னுடைய செய்தியாளர்களை நீ தொட்டேன்னா நான் உன்னை அடிப்பேன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், வார்த்தைகளால சொல்றேன், வார்த்தைகளால் வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தேன். அப்ப அந்த செய்தியாளர் சகோதர சகோதரிடம் நான் என்ன எதிர்பார்க்கணும்னா, படிச்சுட்டு போங்க களத்துக்கு. சீமான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க சொல்றது இங்க வாங்கிட்டு போய் அதெல்லாம் வேலை, நம்ம வேலை. தயவு செய்து எடிட்டர்ஸ், நிர்வாக ஆசிரியர்கள் உங்க செய்தியாளர்களுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்புங்க. போகும்போது என்ன கேள்வி வேணும்னு சொல்லி அனுப்புங்க. எல்லாம் போய் போய் மைக்கை நீட்டிட்டு அவன் வாந்தி எடுக்கிறத வாங்கிட்டு வரதுக்கான நம்ம வேலை இதுவா? ரிப்போர்ட்டிங் இதுவா? ஜேர்னலிசம்? உண்மை வருத்தமா இருக்குது. அவன் பச்சை பச்சையா போய் புளிக்கிட்டு இருக்கான் மேடையில. மேடையில என்னத்தையும் பேசிட்டு போட்டோம். செய்தியாளர்கிட்ட கேட்கும்போது சொல்லணுமா இல்லையா? யாருக்கும் அது பேச தெரியலன்னா என்னங்க இது? பெரியாருடைய போராட்டம் தானே இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பதை கொண்டு வந்துச்சு. ஆமாவா இல்லையா? என்ன செஞ்சாரு என்ன செஞ்சாருன்னு கேட்டா என்னடா, ஈழத்தில் போர் நடக்கின்ற பொழுது மிகுந்த மன வருத்தத்தோடு விஜயலட்சுமியோட நீ கூத்தடிச்ச மாதிரியா பெரியார் அடிச்சிட்டு இருந்தாரு? என்ன நீ பேசிட்டு இருக்கிற நீ? தன்னுடைய டேய் உன் சொத்து என்னடா, உன் சொத்து மதிப்பு என்னடா சீமான்? பெரியாருடைய சொத்து மதிப்பு என்ன? அவ்வளவு சொத்தையும் நாட்டுக்கு எழுதி வச்சார். அவ்வளவு சொத்தையும் அறக்கட்டளையாக மாற்றி அந்த அறக்கட்டளைக்கு அவர் சொத்தை எழுதி வச்சுட்டு அவர் தனக்கு அப்புறம் அவர் வாரிசுக்கு கொடுத்தாரா? அவ்வளவு சொத்துக்களையும் அறக்கட்டளையாக மாற்றி அந்த அறக்கட்டளை மூலம் கல்வி, மருத்துவம், இன்னைக்கு அந்த அறக்கட்டளை மூலம் படித்து வந்த பிள்ளைகள் எத்தனை பேர், அந்த அறக்கட்டளை மூலம் படித்து சிகிச்சை பெற்ற நோயாளிகள் எத்தனை பேர், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தானே செஞ்சாரு. தமிழ்நாட்டு தமிழர்கள் தானே இதனால் பலன் பெற்றார்கள். அப்ப போகிற செய்தியாளர்களா இதை கேட்டுட்டு போகணும். இன்றைக்கு 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள், ஒருத்தர் ரெண்டு பேர், 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள் கூடி அங்க போராட்டம் நடத்துறாங்க. எத்தனை அமைப்புகள் கூடி அங்க போராட்டம் நடத்துறதுங்கிறத கூட நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு சில சேனல்ல பாக்குறேன், அவங்களுக்கு யார் போராட்டம் நடத்துறான்னு கூட ஒழுங்கா சொல்ல தெரியல சில செய்தியாளர்களுக்கு. தப்பு அது. நான் யாரும் பேர் சொல்ல விரும்பல. ஒரு சில சேனல்ல, எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சில சேனல்ல 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள் சேர்ந்து நடத்திய போராட்டம். தோழர் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒருங்கிணைக்கிறார். தோழர் திருமுருகன் காந்தி, KM Sharif, Nagai Thiruvalluvan ஐயா, நம்ம ஆதித்தமிழர் பேரவை, பல அமைப்புகள் ஐயா கலந்து கொள்கிறார். நான் மற்றவர்கள் பேரை சொல்லேன்னு யாரும் வருத்தப்படாங்க. ஏகப்பட்ட அமைப்புகள், திவிக, அப்படி அப்படி பல அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை எதற்காக எடுக்கிறார்கள்? சீமானினுடைய பெரியார் குறித்த பொய்யை தோலுரிக்க வேண்டும் என்று எடுக்கிறார்கள். அவன் வாய்க்கு வந்தெல்லாம் உளறிட்டு இருக்கிறான். இன்னைக்கு கேட்கிறான் சீமான் என்னன்னு, கர்ப்பப்பையை எடுப்பீர்களா? பெரியார் சொன்னாரே, கர்ப்பப்பையை எடுத்துருவீங்களா நீங்க? பிரபாகரன் கூட தான் கழுத்துல சயனடு குப்பியை போட்டுட்டு சுத்தினாரு. நான் கேட்கறேன், நீ உன் கட்சிக்காரன் அத்தனை பேர் கழுத்துல சயனடு குப்பியை மாட்டி விடுவியா? மாட்டி விட்டுறியா? நாலுல இருந்து நாம் தமிழர் கட்சியினர் எல்லாரும் கழுத்துல சயனடு குப்பியை மாட்டிட்டு சுத்தணும். பிரபாகரன் தற்கொலை படை வச்சிருந்தாரு, நீங்க தற்கொலை படம் வைக்க போறீங்களா? என்னடா பேச்சு இது? பெரியார் வந்து என்ன நோக்கத்துல சொன்னாரு, அதை எந்த வருஷம் சொன்னாரு, அப்ப என்ன பிரச்சனை, இன்னைக்கு என்ன, உடனே நீ கர்ப்பப்பை எடுப்பியான்னு கேட்டா ஏதாவது அறிவோட பேசணும், அறிவு நாணயத்தோட பேசணும். நான் என்ன கேட்கிறேன், பேசுறாரு இன்னைக்கு சீமான் என்ன பேசுகிறார்? பெரியாரா பிரபாகரனா? இதுல பெரியாரையும் பிரபாகரனையும் முரணாக நிறுத்துவதே அயோக்கியத்தனம். இதுதான் சிங்கள கைக்கூலி நான் சொன்னது காரணம். சிங்கள கைக்கூலின்னு ஏன் சொல்றேன்னா, பெரியாருக்கு எதிரி பிரபாகரனா? பெரியாருக்கு எதிரி பார்ப்பனியம் ஆரியம். நீ ஆரியத்தின் அடியால், RSS அடியால், பார்ப்பனியத்தின் அடியால், RSS ஆரியத்தை பாதுகாப்பதற்கு பெரியாருக்கு எதிராக நீ பிரபாகரன் நிறுத்துற. பெரியார் எங்கடா பிரபாகரன் எதிர்த்து பேசினாரு? பெரியார் காலத்துல பிரபாகரன் வரவே இல்லையே. பிரபாகரன் போராட்ட களத்துக்கு வந்தது எப்ப? சரி, பிரபாகரன் என்னைக்காவது பெரியாரை எதிர்த்து பேசி இருக்கிறாரா? நீ யாரை கொண்டு வந்து யாருக்கு எதிராக நிறுத்துற? அயோக்கியத்தனத்தோட உச்சம் இது. பிரபாகரனை சிங்களத்துக்கு எதிராக நிறுத்தணும். பிரபாகரனை இந்த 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 மண்ணில் ஈழத்திற்கு எதிராக யார் அரசியல் செய்தார்களோ அன்னைக்கு ஈழத்தமிழர்கள் சொன்னாங்களா இல்லையாடா? வாஜ்பாய் பிரதமராக இருக்கின்ற பொழுது ஒரு பெரும் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய தருணத்தில் அன்றைக்கு வாஜ்பாய் அலைபேசியில் அழைத்து சொன்ன காரணத்துக்காகத்தான் விடுதலை புலிகள் வந்து போர்ல வந்து அன்னைக்கு வந்து அந்த அந்த முற்றுகையை வந்து திரும்ப பெற்றார்கள். அன்றைக்கு மட்டும் வாஜ்பாய் சொன்னதை கேட்காமல் இருந்திருந்தால் ஈழம் பிறந்திருக்கும்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த பாஜகவுக்கு எதிராக பிரபாகரனை நிறுத்துறதுக்கு துப்பு இல்ல. அப்ப நீ யாரோட கைக்கூலி? உண்மையான எதிரி யாரு? அந்த உண்மையான எதிரியை மடைமாற்றி காப்பாற்றுவதற்கு நீ வேலை செய்யற. பல கோடி ரூபாய் வாங்கிட்டு நீ ஈசிஆர்ல பங்களா கட்டிக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு சம்பந்தமே இல்லாம பெரியாரை கொண்டு வந்து பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்துற. பெரியார் தனி ஈழத்துக்கு எதிராக பேசினாரா? திராவிட இயக்கம் பேசி இருக்குதா? யாரா நீ? திருட்டு பயல, கட்டுப்ப கலப்பக்கூடாது. Everything has a limit mister Seeman, everything has a limit. பட்டியல் போட கேட்கிற தமிழ்நாட்டிற்கு பெரியார் செய்தது என்ன? அடுக்குவோம் வா. எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் பெரியார்? எத்தனை வழக்குகளை சந்தித்தார்? ஆலை நுழைவு போராட்டம் நடத்தினாரா இல்லையா? சாதி ஒழிப்புக்காக போராட்டம் நடத்தினாரா இல்லையா? எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாரா இல்லையா? எல்லாம் யாருக்கு செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கு தானே செஞ்சாரு. இப்ப நீ சொல்லு, பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நன்மை ஒன்னு சொல்லு. பிரபாகரனால் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு ஏற்பட்ட நன்மை ஒன்னு சொல்லணும், சொல்லு. அப்போ இப்ப நான் அந்த கேள்வியை கேட்க இடத்துக்கு நீ தள்ளுற இல்ல, இதுதான் உன் நோக்கம். நீ இங்க அடிச்சா நாங்க அந்த கேள்வி கேட்போம்னு உனக்கு தெரியும். இந்த கேள்வியை நாங்க கேட்கணும் நீ விரும்புற. ஏனென்றால் சிங்களம் உனக்கு போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் அது, சிங்களம் உனக்கு போட்டு கொடுத்துருக்க ஸ்கிரிப்ட் அது. அப்ப நாங்க நம்ம இங்க அடிச்சோம்னா அவன் அங்கேருந்து அடிப்பான். பெரியார் என்ன செஞ்சான்னு கேட்டா பிரபாகரன் என்ன செஞ்சான்னு கேட்பான். அப்ப பெரியாரையும் பிரபாகரனையும் எதிராக தான் நிறுத்திடலாம். அப்ப பிரபாகரனுக்கு உண்மையான எதிரி, தனி ஈழத்திற்கு உண்மையான எதிரி, தமிழ் சமூகத்திற்கு உண்மையான எதிரி ஆரியம் என்பதை மடைமாற்றி, சிங்களம் என்பதை மடைமாற்றி பெரியாருக்கு இது பிரபாகரனுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் உண்மையான எதிரி பெரியார் என்பதை நிறுவக்கூடிய ஒரு கேவலமான வேலையை, அடியால் வேலையை உனக்கு கொடுத்துருக்காங்க. இதை விட எளிமையா யாரா உடைச்சிருக்கா உன்னைய? உண்மையா சொல்லு. இதை விட எளிமையா ஆதாரத்தோட தரவுகளோட உன்னை உண்மையை உடைச்சது யாரு? இதான் உண்மை. இது எங்க பிரச்சனை வச்சு நான் சொல்லட்டுமா? இப்ப தொடர்ந்து திமுக தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றுக் கொண்டே வருகிறது. ரொம்ப முன்னிப்பாக கவனிக்கணும். இந்த இடம் முக்கியமான இடம் Tamil Kelvi சொந்தங்களே. இப்ப இவங்க எல்லாருக்கும் யாருக்கு கோவம்? ஆரியத்துக்கு, பார்ப்பனியத்துக்கு, பாஜகவுக்கு கோவம். என்ன கோவம் வருது? எப்படிடா தொடர்ந்து திமுக ஜெயிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றியத்தில் பிஜேபி இருக்கு. பிஜேபியை இவங்க எதிரியாக முன்னிறுத்துகிறது யாரு? திமுகவும் இந்தியா கூட்டணியும். பிஜேபி எதிரியாக முன்னிறுத்தி பிஜேபியினுடைய ஆரிய சித்தாந்தத்தை எதிரியாக முன்னிறுத்தி அதற்கு எதிராக இங்கே பெரியாரை முன்னிறுத்தி பெரியாரின் பெயரில் பிஜேபிக்கு எதிராக இங்க ஒரு பெரிய அணிதிரட்டல திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் செய்து விட்டார்கள். அப்ப இது யாரை கையில வச்சிருக்காங்கன்னா பெரியாரை கையில வச்சிருக்காங்க. பெரியாரை கையில வச்சுட்டு யாரை அடிக்கிறாங்க? பிஜேபி அடிக்கிறாங்க, RSS அடிக்கிறாங்க. இப்ப தொடர் தோல்வி பிஜேபிக்கு. பிஜேபியால எந்திக்கவே முடியல. என்னடான்னு பார்த்தா பெரியாரை கையில வச்சு அடிக்கிறாங்க. ரைட், முதல்ல திராவிடத்தை கையில வச்சு அடிச்சாங்க. திராவிடம்ங்கிற சித்தாந்தத்தை கையில வச்சு திராவிடமே மோசம், திராவிடம் தான் சிக்கல்னு சீமான பேச வைப்போம், அதன் வழியாக திராவிடம் என்ற சித்தாந்தத்தை பலவீனப்படுத்தலாம், திராவிடம் என்ற சித்தாந்தம் பலவீனப்படுத்தப்பட்டு விட்டால் நாம் இந்த இடத்துக்கு வந்துடலாம்னு பிஜேபி RSS ஒரு கணக்கு போட்டுச்சு. அதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அப்ப அந்த வேலையை சீமான் செவ்வனே செய்து வருகின்ற பொழுது அது பலன் கொடுக்கல. அது அது அதனால நோ யூஸ். ஏன்னா பெரியார கையில வச்சு அடிக்கிறாங்க எல்லாரும். UGC university grant commission பில்லுல திருத்தம் கொண்டு வருவதா ஒன்றிய அரசு பெரியார கையில் எடுத்து அடிக்கிறாங்க. பார்த்தாயா, இதைத்தான் பெரியார் அன்றைக்கே சொன்னார், மாநிலங்களின் உரிமைகளை டெல்லி சர்க்கார் பறிக்கும் அப்படின்னு சொன்னாரு. எட்ரா கையில இடஒதுக்கீடு பறி போகிறதா, பெரியார் கையில் எடுத்து அடிக்கிறான். மத நல்லிணக்கத்துக்கு கேடு வருதா, பெரியார் கையில் எடுத்து அடிக்கிறான். இப்ப பிஜேபி கூப்பிடுது, ஐயா ராசா இங்க வா, சீமான்ட்ட சொல்றாங்க, உனக்கு நிறைய செலவு பண்ணியாச்சு, உனக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, கஷ்டம், இனிமேல் நீ என்ன பண்ணு, நாங்க எங்க டீம் ரிசர்ச் பண்ணிடுச்சு. பெரியார கையில வச்சு எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட்டாரு. யாரு? ஸ்டாலின். விசிக்கு அங்கதான் இருக்குது, இடதுசாரிகள் அங்கேதான் இருக்கிறார்கள், காங்கிரஸ் அங்கேதான் இருக்கிறது. இந்த எல்லோரையும் கட்டுகின்ற கயிறாக இணைப்பாக இருப்பது பெரியார். முதல்ல அந்த கயிறை கட் பண்ணு, பெரியாரோட. ஐயா நான் இவ்வளவு நாள் பெரியார் தான் இல்லான்னு பேசிவிட்டேன் ஐயா. யாரு? சீமான். பரவாயில்ல ஐயா, அவங்க தான் என்னைய வளர்த்து ஆளாக்குனது, பரவாயில்ல, இப்போ நாங்கள் உனக்கு பேமெண்ட் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சீமான்ட்ட கேட்கறாங்க. இல்ல ECR பங்களா பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துருவோம், நாளைல இருந்து திருப்பி நடந்தா போகணும், ஏவிஎம் சுடுகாட்டில் போய் படுத்துக்கணும் பாத்துக்க அப்படிங்கிறாங்க. இல்லையா வேணாயா வேணாயா. அப்ப நாங்க சொல்ற மாதிரி கேளு, பெரியார் என்ன செஞ்சாருன்னு கேளு. ஐயா நான் முந்தா நாள் வரைக்கும் பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருன்னு சொல்லிவிட்டேனே, பரவாயில்ல, உன் கூட இருக்கிற கூட்டம்னா முட்டாப்பைய கூட்டம், என்னத்தை கூட்டம் சொன்னாலும் கை தட்டும், நீ சத்தமா பேசு. அப்படியா அப்ப நான் பேசிட்டுமா? பேசிருப்போ. அதைத்தான் நீ பேசிட்டு இருக்க. இதான் உண்மை. இதான உண்மை சீமான், உண்மையை சொல்லு. உனக்கு எனக்கு தானே தெரியும், வா பொண்ணு பேசுறேன்னு நினைக்காத, அண்ணன் தானே நீ, அப்படித்தானே சொல்லுவ எங்க அண்ணன் அப்படின்னு. அண்ணன் உண்மையை சொல்லேன், அதானே பங்களா சாவியை பூட்டி எடுத்துருவான் பிஜேபி காரன் பயந்து தானே நீ பேசுற.
யாரையாட்டியா பேசணும்னா யாரு இங்க இருக்கவங்களாம் ஏமாளி கோமாளின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. என்ன இந்த வேலையே இருக்கக்கூடாது. இதுல இன்னொரு சிக்கல் சொல்லட்டுமானா, சீமான் இதை பேசுறதுக்கு காரணம் இது எல்லாமே முக்கியமான விஷயம் நண்பர்களே. உலக நாடுகளுக்கு முழுக்க இதை பரப்புங்க, இதை தயவு செய்து. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சீமானிடமிருந்து ஒரு பெரும் கூட்டம் பிரிந்து விட்டது. குறிப்பாக வெற்றி குமரன் மதுரையில சீமான் இருந்து பிரிஞ்சிட்டாரு. சீமானுக்கு போட்டியாக, நீங்க ரொம்ப முக்கியமான இடம் தயவு செய்து கவனிக்கணும், சீமானுக்கு போட்டியாக சீமானை விட பெரிய கூட்டத்தை எங்க கூட்டிட்டாங்க? மதுரையில கூட்டிட்டாங்க. எதுக்கு? மாவீரர் தினத்துக்கு. சீமானுக்கு பயம், ஆஹா நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் அங்க போயிட்டாங்கன்னா என்னடா பண்றது, நம்ம டூப்ளிகேட்டு அது ஒரிஜினல் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா. ஏன்னா அவங்க எல்லாம் உள்ளபடியே உணர்வாளர்கள். வெற்றிக்குமரனோட நிக்கிறவங்க எல்லாம் உள்ளபடியே உணர்வாளர்கள். வெற்றிக்குமரனா இருக்கட்டும், அருமை சகோதரர் வேல்முருகனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் உணர்வோட அங்க இருக்கிற வேறு பலருடைய கருத்தில் நமக்கு மாற்று கருத்து உண்டு, அது வேற. கருத்தியல் ரீதியாக மாற்று கருத்து உண்டு, அது வேற. ஆனா சீமான அளவுக்கு அவங்க யாரும் கிடையாது. யாரையும் மோசடி செய்யணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க இல்ல. உணர்வுபூர்வமாக தமிழ் சமூகத்தாக நிற்கக்கூடிய பலரும் அங்கே இருக்கிறார்கள். அப்ப அவங்கெல்லாம் கூடி அங்க ஒரு கூட்டத்தை போட்ட உடனே சீமானுக்கு அல்லு விட்டுடுச்சு, சிக்கல். ஓகே, இப்படியே பாக்குறாரு. இப்ப இந்த கூட்டம் பிரபாகரனை தான் பேச போகுது. இந்த கூட்டம் ஈழத்தமிழர்களை தான் பேச போகுது. ஈழத்தமிழர்கள் அரசியலையும் பிரபாகரன் அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் இந்த கூட்டம் பேசும். பேசுகின்ற பொழுது இவர்கள் பெரியாரை விட்டுட்டு பேச மாட்டாங்க, பெரியாரையும் கையில் எடுத்து தான் பேசுவாங்க. ரொம்ப முக்கியமான இடம், உன்னிப்பா கவனிங்க, நுண் அரசியல். சகோதரர் வேல்முருகன் பெரியாரை நிராகரித்து விட்டு பேச மாட்டார். அப்ப யோசிக்கிறாங்க, சீமான் யோசிக்கிறாரு, இந்த கூட்டத்துக்கு ஒரு சிக்கல் வைக்கணும். இவங்க தமிழ் தேசியத்தை பேசட்டும், பிரபாகரனை பேசட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் பெரியாரை கையில வச்சுட்டு பேசக்கூடாது. அப்ப பெரியாரை உடைச்சிடணும். நம்ம முதல்ல பெரியாரை என்ன செய்வோம்? எதிரியா நிறுத்திடுவோம். பெரியாரை பிரபாகரனுக்கு எதிரியா நிறுத்துவோம். பெரியாரை ஈழத்தமிழர்களுக்கு எதிரியா நிறுத்திட்டோம்னா இந்த கூட்டம் பெரியாரை கையில் எடுக்க பயப்படும். அதையும் தாண்டி பெரியாரை இந்த கூட்டம் கையில் எடுத்தால் ஈழத்தமிழர்கள் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புறாங்கல்ல, வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புகிறார்கள் அல்லவா ஈழத்தமிழர்கள், அவர்கள்ட்ட சீமான் பார்த்தீர்களா இவர்களும் திராவிடத்தோடு சேர்ந்து விட்டார்கள், பார்த்தீர்களா, நான் மட்டும்தான் உண்மை, அதனால நீங்க எனக்கு மட்டுமே அனுப்புங்க ஃபண்டு அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு ஐடியா. ஒருவேளை அவர்கள் பெரியாரை கையில் எடுக்கல, இவருடைய பிரஷர், இவருடைய அழுத்தம், இவருடைய இந்த அரசியல் சூழ்ச்சியால் அவர்கள் பெரியாரை கையில் எடுக்கலைன்னா ரைட், இவருக்கு பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட் சக்சஸ். அப்பாடா. அப்போ அவங்க எந்த இடத்துலையும் பெரியாரை கையில் எடுத்து பிரபாகரனையும் கையில் எடுத்துட்டார்கள்னு சொன்னா இவர் அடிபட்டு போவார். அதற்காகத்தான் இன்னைக்கு இந்த வேலை. நான் தெளிவா ஒரு கேள்வி கேட்கிறேன். ஈழத்தில் விடுதலை புலிகளோடு முரண்பட்ட சகோதர இயக்கங்கள் இருக்கிறார்கள். டெலோ, EPRLF, இன்னும் பல இயக்கங்கள். அவர்களுக்குள் முரண்கள் இருந்தன, அவர்களுக்குள் சண்டை இருந்தன. ஆனால் பிரதான எதிரியார் ஈழத்துல? சிங்கள பேரினவாதம். அவங்களுக்குள்ள முரண் இருந்தாலும் பிரதான எதிரி சிங்கள பேரினவாதம் ஈழத்துல. அதே மாதிரி இங்கே சிக்கல்கள் முரண்கள் இருக்கிறதா? ஆம், முரண்கள் இருக்கின்றன. பிரதான எதிரியார் ஆரிய சிந்தனை, ஆரிய சித்தாந்தம். நான் திருப்பி சொல்றேன், மனிதர்களை கூட சொல்லல, அங்க கூட நான் மனிதர்களை சொல்லல, தனி மனிதர்களை அல்ல ஒருபோதும் நான் சொல்லல, திருப்பி திருப்பி அதை தெளிவுபடுத்துறேன். பார்ப்பனியம் என்ற சித்தாந்தம், அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு. அப்போ இந்த எதிரி தான் பிரதான எதிரி, முதன்மை எதிரி. இப்ப இந்த எதிரி அல்ல முதன்மை எதிரி, உன் எதிரி இவர் என்று மாற்றக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு சதி வேலையை சீமானிடம் ஒப்படைத்திருக்கிறது RSS பாஜகவும் சிங்களமும். அந்த வேலையை சிங்கள கைக்கூலியாக, ஆரிய கைக்கூலியாக, RSS கைக்கூலியாக சீமான் பெரும் பணத்தை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில். இதுதான் யதார்த்தம். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுவோம் என்பதை சொல்லி, சீமான் தயவு செய்து திருந்துங்கள், அவதூறுகளை அள்ளி இறைப்பதை நிறுத்துங்கள். இன்றைக்கு தேதியில் இன்னைக்கு 2025 தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. யூஜிசியை பத்தி எப்ப பேச போறீங்க? யூஜிசி சட்ட திருத்தத்தால் நம் பிள்ளைகளுடைய கனவு பறிபோக போகிறதே, கல்வி கனவு, அதை பத்தி எப்ப பேச போறீங்க? அதுக்கு எதிராக எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திட்டீங்க? அதுக்கு எதிராக எத்தனை போராட்டம் நடத்தி இருக்கிறீங்க? நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு இன்று வரை சாத்தியப்படுத்தப்படாமல் இருக்கிறது. அதனால் மீண்டும் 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 உயர் சாதியினரே நீதிபதிகளாக வருகிறார்கள் என்று ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. திராவிடர் கழகம் போராட்டம் நடத்துகிறது, தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதை பற்றி எப்பொழுது பேச போகிறீர்கள்? இவற்றை எதை பற்றியும் பேசாமல் நீங்க பேசின வார்த்தையை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். மண்ணில் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணிற்காக விழுந்த பெரியார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? மண்ணிற்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணிற்கு உரமாக விழுந்த பெரியார் அப்படின்னு நீங்க சொன்ன வார்த்தை தான் இது. 52 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்து மறைந்த இந்த மண்ணிற்கு ஏராளமான பங்களிப்புகளை செய்த ஒரு தலைவரை தோண்டி எடுத்து இழிவு செய்வதில் தமிழ் சமூகத்திற்கு எந்த பயனும் இல்லை. அது ஆரியத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.